இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை. நம் தாயின்றி வெற்றியில்லை, தாய் இருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆனைமலை ஆரோக்கிய தாய் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தாருக்காகவும் உங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நல்லபடியாக நடக்க உங்களுக்காக இந்த தாய் பரிந்து பேசுகிறார். அவரோடு இணைந்து இந்த நாளில் ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் ஜெபிக்கின்றோம், ஒப்பு கொடுக்கின்றோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து இந்த நாளை நம்முடைய ஆனைமலை தாயுடைய பாதத்தில் சமர்ப்பிக்க உங்களை வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சொல்லி, இன்றைய நாளில் ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் காலை சரியாக பத்தரை மணிக்கு ஜெபமாலையும் அதனை தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும் திருப்பலியும் முடிந்தவுடனே குணமளிக்கு வழிபாடும் அதனை தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் தவறாமல் பங்கேற்று மிகுதியான இறை ஆசீர்வோடு இல்லம் செல்ல உங்களை இருகரம் கூப்பி வருகை என அன்போடு வரவேற்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக நடந்து வந்தால் நூறு அடி தூரத்தில் ஆனைமலை ஆரோக்கிய தாயை நீங்கள் தரிசிப்பீர்கள். ஆலயத்திற்கு வந்து இறையருள் பெற உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆ பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் தொழிலுக்காகவும் உங்களுடைய வளர்ச்சிக்காகவும் உங்களுடைய முயற்சிக்காகவும் உங்களுடைய நல்ல எண்ணத்திற்காகவும் இந்த நாளில நடக்கக்கூடிய திருப்பலியில விசேஷமாக நினைத்து பார்த்து ஜெபிக்கின்றேன், ஒப்புக் கொடுக்கின்றேன். சாக்ரட்டீஸுக்கு விஷம் கொடுத்து கொல்ல நினைத்தார்கள். அதே போல அவர் விஷத்தை கையில் ஏந்தி அவர் படுக்கையில் இருக்கின்ற போது அவருடைய சீடர்கள் அத்தனை பேரும் துயரத்தில் ஆழ்ந்தவர்களாக இருந்தார்கள். அந்த சீடர்களை எல்லாம் பார்த்து சாக்ரடீஸ் கூறினாராம், நீங்கள் ஏன் துயரத்தோடு இருக்கின்றீர்கள், கண்ணீரோடு இருக்கின்றீர்கள்? இதுவும் ஒரு நேரம், இது ஒரு காலம். இந்த நேரத்தில் நீங்கள் ஆனந்தமாக இருக்க வேண்டுமே தவிர சோகத்தோடும் துன்பத்தோடும் கண்ணீரோடு இருக்கக்கூடாது என்று கூறினார். ஏன் என்று கேட்டதற்கு, இதோ புரியாத இந்த இறப்பை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. மரணம் என்றால் என்ன என்பதை நான் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியம் என்று தன் கையில் வைத்திருந்த விஷத்தை அவர் அருந்தினாராம். அருந்தியவுடன் அவர் கூறினார், இதோ என்னுடைய கால்கள் செயலிழந்து விட்டன, ஆனால் நான் இன்னும் இறக்கவில்லை. என்னுடைய கைகள் செயலிழந்து விட்டன, ஆனால் நான் இன்னும் இறக்கவில்லை. இதோ என்னுடைய நாவு செத்து கொண்டிருக்கின்றது, ஆனால் நான் இன்னும் இறக்கவில்லை. என்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய வெளிப்புறத்தில் நான் இறந்து கொண்டிருக்கின்றேன், ஆனால் உள்புறத்தில் நான் இன்னும் உயிரோடு இருக்கின்றேன். அந்த உயிர் என்கின்ற அந்த மையப்பகுதி என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது என்றெல்லாம் கூறி கடைசியில் தன்னுடைய உயிரை விட்டாராம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, மரணத்தை பார்த்து பயப்பட தேவையில்லை. மரணம் ஒரு அனுபவம் என்று சாக்ரடீஸ் கூறினாலும் இந்த நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். உடலை மட்டும் அழிக்கக்கூடிய நபர்களை பார்த்து நீங்கள் அஞ்ச வேண்டாம். உடலையும் ஆன்மாவையும் அழிக்கக்கூடிய கடவுளுக்கு நீங்கள் அஞ்சுங்கள். நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் இந்த உலகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த உலகத்தை பற்றி நீங்கள் அதிகமாக கவலை கொள்கிறீர்கள். ஒரு காசுக்கு இரண்டு சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? அந்த சிட்டுக்குருவிகள் மேல் நான் அவ்வளவு அக்கறை கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய தலைமுறையெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றன. அந்த அளவுக்கு உங்கள் மேல் கரிசனையும் அக்கறையும் கொண்டிருக்கின்றேன். அப்ப நீங்க இறைவாக்கினர்களாக இருக்கின்ற போது நீங்கள் மேலானவர்கள். நீங்கள் மேலானவர்களாக இருக்கின்ற போது உங்களுக்கு ஏன் இந்த கவலை? என்னை சார்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு இப்படிப்பட்ட கவலையோ வேதனையோ துன்பமோ நீங்கள் அடையக்கூடாது. மற்றவருடைய இழிவுக்கோ மற்றவருடைய சுயநலத்துக்கோ நீங்கள் ஒருபோதும் அடிபணியக்கூடாது. இதோ நான் உங்களை உயர்த்துவேன் என்று இந்த நாளில் கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, என்று பலதரப்பட்ட கவலைகளால் நாம் சிக்கி தவிக்க, நான் என்னை பற்றி என்ன நினைக்கின்றேன், மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள், அல்லது இந்த சமுதாயம் என்னை என்ன நினைக்கும், இப்படி அப்படியா என்ற பலதரப்பட்ட தேவையற்ற கவலையால் நான் மூழ்கி தவிக்கின்றேன். இப்படிப்பட்ட கவலையிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்க இந்த நாளில அஞ்சாதீர் என்று கூறுகிறார். ஆம், ஒரு நாள் நாம் இறப்போம். மரணம் ஒரு நாள் வரும். ஆனால் அந்த மரணத்தை கொடுக்கக்கூடிய நம்முடைய சொந்த பந்தங்களையும் உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் குடும்பத்தாரையும் ஆட்சியாளரையும் பார்த்து நீர் கலக்கம் கொள்ள வேண்டாம். அவர்கள் உன்னுடைய உயிரை மட்டும் எடுப்பார். அந்த உயிரையும் காத்துக்கொள்ள, அந்த உயிருக்கு மேலாக உன் ஆன்மா இருக்கின்றது. அந்த ஆன்மா மேல் அதிகாரம் கொண்டிருப்பவன் நான். ஆகையால் நீர் கவலை கொள்ளாதே, நீர் பதட்டப்படாதே. மண்ணுலகில் என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகிலும் நானும் ஏற்றுக்கொள்கின்றேன். மண்ணுலகில் என்னை நிராகரித்தீர் என்றால் விண்ணுலகில் நானும் நிராகரிப்பேன் என்று கூறிவிட்டார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, மண்ணுலகில் நம் தேவன் இயேசுவை ஒருபோதும் மறுதலிக்க கூடாது. இந்த மண்ணுலகில் என்னை ஏற்றுக்கொள்பவரை நானும் ஏற்றுக்கொள்கிறேன்.
அதுவும் இந்த மண்ணுலகில் பிறர் மத்தியில் என்னை ஏற்றுக்கொள்வோரை நானும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறுகிறார். அப்படி என்றால் சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். எந்த நிலையிலும் நம்முடைய விசுவாசத்திற்கும் நம்பிக்கைக்கும் புறம்பாக எந்த ஒரு செயலும் செய்யாத நபர்களாக கடைசி வரை என் தேவனை விட்டு நான் பிரிய மாட்டேன் என்ற அப்படிப்பட்ட விசுவாசத்தோட நம்பிக்கையோடு நல்ல கிறிஸ்தவர்களாக, நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக பயணிக்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தகப்பனே, இன்றைக்கு மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை. தாயே, அம்மா, ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய தாயே, எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுங்கம்மா. நாங்கள் எப்போதுமே நீ இன்றி வெற்றியில்லை, நீ இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு பயணிக்கக்கூடிய பயனாளிகள். அம்மா, நீர் எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நிறைய நேரங்களில் இந்த உலகத்தில் வாழ்கின்ற எங்களை பலதரப்பட்ட கவலையும் சோதனையும் கண்ணீரும் வருத்தமும் எங்களை மூழ்கடித்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மூழ்கி போய் கிடக்கிறோம். எங்களுக்கெல்லாம் நீரே ஆறுதல் அளித்து உன்னுடைய மகன் எங்களுக்காக அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்ய சித்தமாக இருக்கின்றார். இது ஒருபோது நாங்கள் மறுதலிக்காத மக்களாக என்றும் வாழ எங்களுடைய தலைமுறை ஒவ்வொன்றையும் நீ எண்ணி வைத்திருக்கிறீர் என்று சொல்லியிருக்கிறீர். அந்த அளவுக்கு எங்கள் மேல் அக்கறையும் கரிசனையும் கொண்ட தேவனே, தொடர்ந்து எங்களையும் குடும்பத்தாரையும் எங்களுடைய பிள்ளைகளையும் பேர குழந்தைகளையும் அவருடைய எதிர்காலத்தையும் அவருடைய வாழ்வையும் அவருடைய படிப்பையும் அவருடைய முயற்சியையும் அவருடைய தொழிலையும் நிரம்ப நீர் ஆசீர்வதித்து இன்னும் மேன்மையானவர்களாக நல்லவர்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.